கண்ணே கலைமானே எந்த உயிர் நீதானே என் மகனே. டொய டொய கண்ணே கலைமானே எந்த உயிர் நீதான் என் மகனே. டொய டொய கண்ணில் ரெண்டில் உன்னை பார்க்கிறேன், காலு மேலே போட்டு தான் ஆட்டுறேன். ஆரிராரோ டிங் ஆராரோ டிங் ஆரிராரோ டிங் ஆராரோ. அம்மா பாட்டு சூப்பரு. அம்மா நானும் குட்டி பாப்பாவா இருக்கும்போது எனக்கு இந்த மாதிரி எல்லாம் பாட்டு பாடுனீங்களாம்மா? ஆமா பூமாரி, நீ குட்டி பாப்பாவா இருக்கும்போது அம்மா உன்னை இப்படியா மடி மேல போட்டுக்கிட்டு கால் மேல ஆட்டிக்கிட்டே கிடப்பேன் பாத்திக்க. பாட்டு பாடு பாடு நீ அமைதியா கேட்டுக்கிட்டே கிடப்பேன். அதே மாதிரி உன் தம்பியும் உன்ன மாதிரி தான் ரொம்ப சமத்தா இருக்கான் பாத்திக்க. பாட்டு பாடு பாடு அவனும் அமைதியா பாத்துட்டு இருக்கான் பாத்தியா. எம்மா உங்க பாட்டு அவ்வளவு அருமையா இருக்கு, அதனால தான் அவன் அப்படி பாத்துட்டு இருக்கான். அம்மான்னா சும்மாவா? பூமாரி கண்ணே. என்ன பாட்டி? பா வெய்ய நேரம் வந்துருச்சு, வந்து குளிச்சுக்க வா. பாட்டி நான் அப்புறமாட்டிக்கு குளிச்சுக்கிறேன், முதல்ல தம்பியை குளிக்க வைங்க. தம்பி எல்லாம் இப்ப குளிக்க மாட்டாங்க அண்ணே, அவன் பிறந்து 2 நாள் தானே ஆகுது. இன்னும் 10 நாள் போனதுக்கு அப்புறம் தான் அவனை குளிக்க வைப்பான். என்னது 10 நாளைக்கு அப்புறம் தான் அவனை குளிக்க வைப்பீங்களா? எம்மா நான் ஒரு நாள் குளிக்கலனா கூட நீங்க என்னைய போட்டு எப்படி அடி அடின்னு அடிக்கிறீங்க, திட்டுறீங்க. சொல்லுங்க பாப்போம், இந்த தம்பி பையன் 10 நாளா குளிக்க மாட்டானாமே, அப்ப அவனை நீங்க எதுவுமே சொல்ல மாட்டீங்களா? பூமாரிக்கண்ணே, தம்பி பாப்பா இன்னும் குட்டி பாப்பால, அவன் இப்பதானே பிறந்திருக்கான். அவனுக்கு உடனே குளிக்க வச்சோம்னா உடம்பு சரியில்லாம போயிடும்பா. நுண்ணிய மாதிரி அவன் பெரிய பாப்பாவை இருந்தா டெய்லியும் குளிப்பான். அவன் இப்ப சின்ன பாப்பால, அதனால இப்போதைக்கு குளிக்க மாட்டான். தம்பிக்கு பேர் வைப்போம்ல, அப்பதான் குளிக்க வச்சு பேர் வைப்போம். குளிக்க வச்சுட்டு தான் அப்ப பேர் வைப்பீங்களா? ஆமா கண்ணே. அப்பனா நான் டெய்லியும் தானே குளிக்கிறேன், அப்ப எனக்கு டெய்லி ஒரு பேர் வைப்பீங்களா? சொல்லுங்கம்மா. அப்ப எனக்கு தினமும் ஒரு பேர் வைப்பீங்க, வைக்கணும்ல, வைங்க. எனக்கு தினமும் ஒரு பேர் வைங்க. ஆமாண்டி, எங்களுக்கு வேற வேலை இல்ல பாரு. தினமும் உனக்கு ஒரு ஒரு பேர் வைப்பாங்க, பூ மாறி அலை மாறின்னு. ஆளி அவளையும் பாரு, போய் குளிப்பா. அதான் ஆயா கூப்பிடுறாங்கல்ல, குறுக்க மறுக்க கேள்வி கேட்டுக்கிட்டு. கேட்டி சின்ன பிள்ளை எது விளையாட்டுத்தனமா கேள்வி கேட்கா, அவளை போய் திட்டிக்கிட்டு கிடக்க. கண்ணு பூமாரி நீ வா மச்சான், மத்தா வாடி பாட்டு. இந்த தம்பி பையன் பிறந்து 2 நாள் தானே ஆகுது, அதுக்குள்ளார என்னைய பிடிச்சி ஏசிட்டு கிடக்கீங்க. இவனை முதல்ல இறக்கி விட்டுட்டு என்னைய தூக்கி உட்கார வைங்க. நான் தான் உங்க மடி மேல உட்காருவேன். நான் தானே மொத பிள்ளை, இந்த வீட்டுக்கு மூத்த பிள்ளை, செல்ல பிள்ளை. இவனை இறக்கி விடுங்கம்மா, நான் தான் உங்க மடி மேல உட்காருவேன். எட்டி அடி வாங்கிறாதே, ஒழுங்கா ஓடிரு.
எம்மா பூமாரி கண்ணே, இப்ப என்ன சொல்லிவிட்டான்னு இப்படி அழுது கிடக்க? இந்த பாரு, தம்பி பாப்பா குட்டி பாப்பல்ல, அவனை கீழே எல்லாம் படுக்க வைக்க கூடாதுமா, சளி பிடிச்சுக்கும். அதனால அம்மா மடியிலேயே வச்சு கிடக்கா. சின்ன கொஞ்ச நாள் போகணும் பட்டு, அப்பதான் தம்பி பாப்பா பெருசா வளருவா, நல்லா விளையாடுவா. அது வரைக்கும் அம்மா கூடத்தே இருப்பான். உன் கூட சேர்ந்துக்கிட்டு தம்பி பாப்பா விளையாடணுமா வேண்டாவா? விளையாடணும். அப்ப அவன் கொஞ்சம் வளரணும்ல, அதனால தான் அம்மா அவன் கூடவே இருக்கா. இப்ப சின்ன பாப்பால அவனுக்கு ஒண்ணும் தெரியாதுமா. சரியா, அழுவக்கூடாது சாமி, கண்ணு தொடச்சுக்கோங்க. நீ
ராணி
வாங்குங்க, எங்க போயிருந்தீங்க? ஆஸ்பத்திரியில இருந்து வந்த உடனே எங்களை விட்டு விட்டு அடுத்த நிமிஷம் எங்கேயோ கிளம்பி போயிட்டீங்க. எங்க போறீங்க வரீங்க, ஏதாவது ஒரு வார்த்தை சொல்லிருக்கலாம்ல.
எல்லாம் ஒரு முக்கியமான விஷயமா தான் போயிருந்தேன். ஒரு நிமிஷம் இரு. தம்பி உள்ள கொண்டு வாங்கப்பா. என்ன ஆச்சு?
ஓகே சார், கட்டையில கொண்டே இறக்கியாச்சு, நாங்க அப்ப கிளம்புறோம். சரிங்களா, வரோம், பாய்.
சரி தம்பி, நீ கிளம்பு.
ஐ, புது கட்டில் மெத்தை. என்னங்க என்னங்க இது?
<laughs> எல்லாம் உனக்காக தான் ராணி. நீ கீழே உட்காந்து எழுந்திருக்க கஷ்டப்படுதில்ல. இந்த நேரத்துல உனக்கு கீழே உட்கார சௌகரியமா இருக்காது. அதனால நேரா கடைக்கு போய் உடனே ஒரு ஆள் படுக்கிற மாதிரி கட்டில காசு கொடுத்து வாங்கிட்டு வந்துட்டேன். மாப்பிள்ள, நானே ஒரு கட்டில வாங்கி போடணும் தான் நினைச்சிட்டு கிடந்தேன். சரி, குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் வாங்கி போடலாம் தான் பார்த்தேன். அதுக்குள்ளார நீங்களே வாங்கிட்டு வந்துட்டீங்களே. இருக்கட்டும் மாமா, இதுல என்ன இருக்கு சொல்லுங்க பாப்போம். இந்த ஊர்ல இருந்து யாராச்சும் வந்தா படுக்க செய்ய வசதியா இருக்கும்ல. நீங்க கூட இதுல படுத்துக்கலாம். வயசான காலத்துல பாய போட்டுக்கிட்டு கீழே படுக்கிறது உங்களுக்கும் கஷ்டமா இருக்கும்ல.
எங்களுக்கு என்ன சிரமம் மாப்பிள, எங்களுக்கு அதுதான் சௌகரியமா கிடக்கும். இந்தா கீழே படுத்தே பழகி போச்சு. நாங்க இந்த மெட்டியில படுத்து எங்களுக்கு பழக்கம் இல்லைல்ல. ஏங்க, நான் இருக்க போறது 2 நாளோ 3 நாளோ, அதுக்கப்புறமாட்டி இங்க எப்படி இருப்பேன்னு சொல்லுங்க. ஏற்கனவே வீடு குட்டியா சிறுசா கிடக்கு, இதுல என்ன கட்டில வேற கொண்டாந்து போட்டுட்டீங்க. இப்ப இருக்கிறது இடம் வேற அடைச்சு போய் கிடக்கு.
என்னது 3 நாள் தான் இருக்க போறியா? பூமாரிக்கு லீவு முடியிற வரைக்கும் நீங்க தான் இருக்க போற.
என்ன பேசுறீங்க? ரெண்டாவது பிரசவம் மாமியார் வீட்டில் தான் பார்க்கணும்னு உங்க அம்மா சொன்னது மறந்து போச்சாக்கா? அவங்க வேற கோச்சிக்கிட்டு மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டு ஊர்ல போய் உட்காந்து கிடக்காங்க. நான் இங்க கிடந்தா அப்புறம் ஆயிரத்துட்டு அதுக்கு ஒரு கதை நொட்டம் நொசுக்குன்னு எல்லாம் சொல்லுவாங்க.
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். இப்போதைக்கு நீ அங்க வந்து கஷ்டப்பட வேண்டாம். உன்னையும் குழந்தையும் முதல்ல நல்லபடியா பாத்துக்கணும் பாத்துக்க. அதுக்கு அத்தை பக்கத்துல இருந்தாத்தையும் அதுவும் வேலைக்கு ஆகும். அங்க வந்தீங்கன்னா எங்க அம்மா ஒரு வேலையும் செய்ய மாட்டாங்க. சும்மா அங்கிட்டே பேருக்கு நான் செய்யறேன் நான் செய்யறேன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் உன்னை தான் செய்ய வைப்பாங்க. அப்புறம் உனக்கு தான் சிரமமா இருக்கும். நீ என்ன பண்ணுவ? என் மேல ஏறு ஏறுன்னு ஏறுவேன். எல்லா கோவத்தையும் என் மேலதான் அப்புறம் காட்டுவேன். அந்த பிரச்சனையே வேணா. பூமாரிக்கு பள்ளிக்கூடத்துல இருக்கிறதுக்கு இன்னும் 1.5 மாசம் இருக்குல்ல, அதனால நீ இங்கே இரு குழந்தை வச்சுக்கிட்டு அத்தை உன்னையே பாத்துக்கிடுவாங்க. அதுக்கப்புறமாட்டிக்கு வந்து பூமாரி உன்னைய தம்பி பாப்பாவா எல்லாரையும் நான் கூட்டிட்டு போறேன்.
மாப்பிள்ளை சொல்றதும் சரிதானே கண்ணி? அதான் மாப்பிள்ளையே சொல்றாருல்ல, அவங்க அம்மா கிட்ட பேசிக்கிறேன்னு. அப்புறம் என்ன, நீ இங்கே இரு. இந்தா அங்க போனீங்கன்னா அப்புறமாட்டிக்கு உனக்கு தான் உடம்பு முடியாம போயிடும். ஆம்பளை புள்ள வேற, தண்ணியிலலாம் கையை வச்சுனா டக்குன்னு அவனுக்கு ஆகாம போயிடும். சளி பிடிச்சிக்கிச்சுன்னா குழந்தைக்கும் ரொம்ப அவஸ்தமாயிடும். அதனால சொல்றேன், இங்கே கொஞ்ச நாளைக்கு இருமா.
ஆமா ராணி, நீயும் பூமாரி எல்லாரும் இங்கே இருந்தீங்கன்னா எங்களுக்கும் கொஞ்சம் நல்லா இருக்கும்ல. நீங்களும் கிளம்பிட்டீங்கன்னா அப்புறமாட்டிக்கு பூமாரியும் கிளம்பி வரேன்னு சொல்லிடுவா. அவதே தம்பி பாப்பா தம்பி பாப்பான்னு உசிரியா வச்சிருக்காளே. நீ போனீங்கன்னா உடனே பின்னாடி அவளும் ஓடி வந்துருவாள்ல. அதனால கொஞ்ச நாள் இருங்க.
சரிங்கப்பா.
மாப்பிள்ள, குழந்தை பிறந்த நேரம்லாம் டாக்டர் குடிச்சு கொடுத்துருக்காங்கல்ல, அது நான் கொண்டு போய் ஜோசியக்காரர்கிட்ட பார்த்து பேசிட்டு வரேன். குழந்தையோட நேரம் எப்படி இருக்கு, உங்களோட எதிர்காலம் எப்படி இருக்குன்னு எல்லாத்தையும் நம்ம ஜோசியக்கார்ட்ட பார்த்துட்டு அப்படியே குழந்தைக்கு எப்ப எந்த நாள்ல என்ன பேர் வைக்கலாம்னு கேட்டு வந்துடுறேன். சரிங்களா?
சரிங்க மாமா, நீங்க நாள் பார்த்து குறிச்சிட்டு எனக்கு போன் அடிச்சு சொல்லுங்க. நான் அதுக்குள்ளார ஊருக்கு போயிட்டு வந்துடுறேன்.
ஊருக்கு போறீங்களா? என்னங்க என் கூடவே இருப்பேன்னு சொல்லிட்டு இப்படி திடீர்னு கிளம்புறீங்க?
உங்க கூட இருக்கணும்னு எனக்கும் ஆசைதான். ஆனா என்ன பண்றது, அவ்வளவு நாள் லீவ் கொடுக்க மாட்டாங்கல்ல. நான் ஊருக்கு வந்து இதான் 2 நாள் ஆகி போச்சு. இப்ப ஊருக்கு போயிட்டு மறுபடியும் குழந்தையோட பேர் வைக்கிற ஃபங்க்ஷனுக்கு எல்லாரையும் அழைச்சிக்கிட்டு வரணும்ல. அப்ப வந்து ஒரு 4 நாள் போல தங்கல ராணி. இப்ப கிளம்பினாத்தியா ஏதாவது சம்பளமாச்சும் வரும். அதனாலதான் சொல்லுறேன், ஏகப்பட்ட செலவு இருக்குல்ல. அங்க எங்க அம்மா வேற போய் தனியா உட்காந்துட்டு இருக்காங்க. அவங்க போய் அங்க என்ன கூத்து பண்றாங்கன்னு பாப்போம். இன்னைக்கு சாயங்காலமே ஊருக்கு கிளம்புறேன். அப்பதான் காலையில விடியறதுக்குள்ளார வீடு போய் சேர முடியும். போனதுக்கு அப்புறமாட்டிக்கு வேலைக்கு போகணும்ல.
சரிங்க.
பூமாரி கண்ணே, தம்பி பாப்பாவை பார்த்து பத்திரமா பாத்துக்கணும் சரியா? நீ தான் அவன் பக்கத்துல இருந்து நல்லபடியா பாத்துக்கணும். அம்மாவுக்கு எந்த தொந்தரவும் கொடுக்க கூடாது, ஆயா தாத்துக்கும் எந்த தொந்தரவும் கொடுக்க கூடாது. நீ பாட்டுக்கு சமத்தா உன் வேலையை நீயே செஞ்சுக்கணும், சரியாம்மா?
சரிப்பா, நான் பாத்துக்கிறேன்ப்பா. தம்பி பாப்பா பக்கத்துல தான் நான் இருப்பேன், வேற எங்கேயும் போக மாட்டேன்.
அத்தே மாமா, இன்னைக்கு ராத்திரி அப்ப நான் ஊருக்கு போறேன். ராணியும் குழந்தையும் பத்திரமா பாத்துக்கிடுங்க. பேர் வைக்கிற ஃபங்க்ஷன் என்னைக்கு வைக்கலான்னு பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்க, சரிங்களா? இந்தாங்க மாமா, இந்த காசை வாங்கிக்கிடுங்க.
ஐயோ மாப்பிள்ளை, என்னது இது பணம்லாம் கொடுத்துக்கிட்டு? அதெல்லாம் வேண்டாம், நீங்களே வச்சுக்கோங்க, எங்க கிட்ட இருக்கு.
பரவாயில்ல மாமா, இருக்கட்டும். ஏகப்பட்ட செலவு இருக்கும்ல. இப்ப வேற குழந்தை வேற பிறந்திருக்குல்ல. இந்தாங்க வாங்கிக்கிடுங்க, வேண்டாம்னு சொல்லாதீங்க.
மாப்பிள, கோடி கோடியா பணம் எங்ககிட்ட இல்லனாலும் ஏதோ எங்க மகளுக்கு கொடுக்குற அளவுக்கு, அவளுக்கு வாங்கி போடுற அளவுக்காவது எங்ககிட்ட பண வசதி இருக்கு. நாங்க பாத்துக்கிறோம் மாப்பிள.
ஆமாங்க மாப்பிள்ள, புதுசா வேற கட்டில் வாங்கி போட்டிருக்கீங்க. இந்த ஏகப்பட்ட செலவு வேற பண்ணிருக்கீங்க. ஆஸ்பத்திரி செலவு, அந்த செலவு, இந்த செலவு, ஏகப்பட்ட செலவு நீங்களே பாத்துருக்கீங்களே. அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம். இதுக்கப்புறமாச்சும் நாங்க பாத்துக்கிறோம் மாப்பிள்ள, வீடுங்க.
மாமா, ரெண்டாவது குழந்தைக்கு மாமியார் வீட்டுல தானே எல்லாம் பார்க்கணும். அப்ப ஆஸ்பத்திரி செலவு நான் தானே பார்க்கணும், அதுதானே முறை. இந்த கட்டில் வாங்கி போட்டது எதுக்காக? ராணிக்காக மட்டும் இல்ல, உங்களுக்காகவும் தான். நீங்க மெத்தியில படுங்கிறதுக்காண்டி தான் உங்களுக்கு கட்டில் வாங்கி போட்டிருக்கேன். இதுல எனக்கு எந்த செலவும் கிடையாது. நீங்க இந்த காசை வாங்கிக்கிடுங்க, முதல்ல செலவுக்கு வச்சுக்கிடுங்க, வேண்டாம்னு சொல்லாதீங்க. ராணி இந்தாமா, நீயாச்சும் வாங்கிக்க. அத்தையும் மாமாவும் அப்படிதான் வேண்டாம்னு சொல்லுவாங்க. குழந்தைனா இன்னும் ஏகப்பட்ட செலவாகும். இந்தா வாங்கிக்க. மாமா, செலவுக்கு காசு ஏதாச்சும் வேணும்னாலும் எனக்கு கால் பண்ணி தயங்காம கேளுங்க, தெரியுங்களா?
ஐயோ மாப்பிள்ள, நாங்க பாத்துக்கிறோம், நீங்க எதை பத்தி கவலைப்படாதீங்க. முதல்ல வீட்டுக்கு போய் அம்மா எப்படி இருக்காங்கன்னு பாருங்க. அவங்க வேற கோவமா இருக்காங்க. அப்படி நாங்க என்ன தப்பு பண்ணிட்டோம்னு தெரியல. எங்க மேல கோவமா இல்ல யார் மேல கோவமா என்ன வருத்தம் எதுவுமே புரியல. முதல்ல ஊருக்கு போய் அம்மாவை பாருங்க, அப்புறம் மாட்டிக்கு வேலையை பாருங்க.
சரிங்க மாமா, நான் பாத்துக்கிறேன்.
ஏச்சி, மாப்பிள்ளை தான் ராத்திரி ஊருக்கு போறேன்னு சொன்னார்ல, அவருக்கு போற வெளியில சாப்பிடறதுக்கு ஏதாவது சாப்பாடு கட்டி கொடுக்கணும்ல, போய் ஏதாவது செய்யப்போ.
ஆ சரிங்க.
ராணி, பிள்ளைய பத்திரமா பாத்துக்க, சரியா?
சரிங்க, நீங்க முதல்ல போய் அத்தையை பாருங்க. அப்படி என்னதான் அவங்களுக்கு கோவம்? குழந்தை பிறந்து குழந்தை முகத்தையும் பார்க்கல, என்னையும் பார்க்கல. உண்மையா சொல்ல போனா நான் தான் அவங்க மேல கோவமா இருக்கணும். அவங்க சொல்லாம கொள்ளாம இப்படிதான் போவாங்களா? போற வேலை ஏதாச்சும் ஆகி போச்சுன்னா அப்புறம் யார் பொறுப்பு சொல்லுங்க?
சரிம்மா, இப்ப நீ வெறுப்பாகாம அமைதியா இரு. புள்ளைய மட்டும் நல்லபடியா பாத்துக்க, சரியா? நான் போயிட்டு போன் பண்றேன்.
நான் வந்துட்டேன். ஆச்சி, என்னங்க? என்னடா இது, ஒருத்தர் ஆளை காணோம். கதவு திறந்து போட்டு எங்க கிளம்பி போனாங்கன்னு தெரியலையே. ஆச்சி, என்னடா இது, ஒரு ஈ காக்கா கூட காணோம். வீடா இல்ல வேற எதுனா தெரியலையே. சத்தம் பொத்தம் இல்லாம எல்லாரும் பொத்திக்கிட்டு இருக்காங்களோ. ஐயோ எம்மா, பேயி பிசாசு, ஐயோ நாயி, இல்ல தாயி.
ஏய், யார பார்த்துட்டு நாய் பேயின்னு சொன்ன?
நாயி பேயின்னு சொன்னேன். இச்சாச்சே, அப்படிலாம் இல்ல தே, என் புருஷனோட தாயின்னு சொன்னேன். அது உங்க காதுல தவத்தலா நாய் பேயின்னு வீழ்ந்திருக்கு போல.
நீ என்ன பேசுறப்பன்னு எனக்கு நல்லா தெரியும்டி. ஆள் எவ்வளையும் பாரு, எதுக்கு இப்படி நடு சாமத்துல நடு வீட்டுல வந்து நைய நையன்னு கத்திட்டு கிடக்கவா?
ஊருக்கு போயிட்டு வந்தேன், அதான் உடனே எங்க ஆச்சியும் எங்க வீட்டுக்காரையும் கூப்பிட்டேன். அதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை?
உன் ஆச்சி இல்ல போச்சியும் இல்ல, எங்க கடைக்கு போய்க்கிற அந்த மொட்டை கிழவி.
ரொம்ப பண்ணாதீங்க. உங்க தலையில மட்டும் என்ன 4 முடி தானே இருக்கு, என்னமா 4 அடி கூந்தல் இருக்கிற மாதிரி பேசுறீங்க? எங்க ஆயாவை பத்து மொட்டை கிழவின்னு சொல்றீங்க.
மொட்டை கிழவிய மொட்டை கிழவின்னு சொல்லாம பின்ன சொட்டை கிழவி நான் சொல்ல முடியும்?
உங்க கிட்ட எனக்கு என்ன பேச்சு? ஊர்ல இருந்து நானே டயர்டா வந்திருக்கேன். சும்மா அங்கிட்ட நைய நைன்னு எதுவும் பேசிட்டு இருக்காதீங்க.
அம்மாடி மருமவளே வந்துட்டியாமா?
ஆமாங்க அங்கிள், இப்போதே வந்தேன். ஒரு 5 நிமிஷம் போல ஆகுது. எங்க எங்க ஆச்சியும் காணோம், உங்க மவனையும் காணோம்.
சின்ராசு வேலைக்கு போயிருக்கான். இந்தா சம்மந்தி அம்மா வந்து காய் வாங்கிட்டு வரேன்னு கடைக்கு போயிருக்காங்க. ஆமா, போன காரியம் என்னமாச்சு? அந்த அம்மாக்கு புள்ள பிறந்துருச்சா நல்லபடியா?
அது ஏன் கேக்குறீங்க அங்கிள், வலி வந்துருச்சு, ஆஸ்பத்திரியில சேர்த்துருக்கணும்னு சொல்லியிருக்காங்கல்ல. நான் கூட போறதுக்குள்ள புள்ள பிறந்துட்டு இருக்கோம்னு நினைச்சேன். ஆனா நாங்க போனதுக்கு அப்புறம் தான் குழந்தையே பிறந்துச்சு. ஆம்பளை குழந்தை, அழகா இருக்கு தெரியுமா? அந்த அக்காவை மாதிரி அழகா இருக்கு. எல்லாம் சொக பிரச்சனை தான், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. தாயும் செய்ய நலமா இருக்காங்க.
கடவுளுக்கு நன்றி, நல்ல வேலை. ஆம்பளை பிள்ளையா? நீ கூட சொல்லியிருந்தல்ல அவங்க வீட்டுல ஆம்பளை பிள்ளைக்கு தான் ஆசைப்படுறாங்கன்னு, அதே மாதிரி கடவுள் ஆம்பளை பிள்ளை கொடுத்துருக்காரு போல.
ஆமாங்க அங்கிள்.
அவங்க வீட்டுல ஆம்பளை புள்ள ஆசைப்படுதாப்ல, அந்த கடவுளும் ஆம்பளை புள்ள கொடுத்துறாரு. இந்த வீட்டுல இப்போ குழந்தைக்கு தான் ஆசைப்படுது, ஆனா எந்த கடவுளும் குழந்தை கொடுத்து படா இல்லையே.
அதெல்லாம் கொடுக்கும்போது கொடுப்பாரு. உங்களுக்கு என்ன குடைச்சலு?
ஊர்ல இருக்கிற விசேஷத்துல ஓடி ஓடி போறியே, ஆனா உனக்குன்னு ஒரு விசேஷமாவது நடக்குதா பாத்தியா? உடம்பு பூரா விஷம் வச்சிருக்கே, அப்படி எப்படி உனக்கு விசேஷம் உண்டாகும்?
எனக்கா உடம்பு பூரா விஷமா இருக்கு?
ஆமா, விஷம் மட்டும் இல்ல, நீ போறது அத்தமே வேஷம் தான். வேஷமா போடுற, உன் உடம்புல விஷமும் இருக்கு. இந்தா நல்ல குணம் இருந்தா உடம்பு ஏறி இருக்கும். நீ நாலு வட்டி சோறு நல்ல நங்கு நங்குன்னு திங்கதான் திங்கிற, ஆனா உனக்கு உடம்பு ஏறி இருக்க பத்தியா? நல்ல ஒல்லிய ஒட்டடை குடிச்ச மாதிரி ஓன நாட்டம் கிடக்க. இதுல இருந்து தெரியலையா வென பிடிச்ச உடம்பு நீ? அதனாலதான் உனக்கு எதுவும் நல்லது நடக்கவே மாட்டேங்குது.
இங்க பாருங்க தே, ஒல்லியா இருக்கிறமா குண்டா இருக்கிறமான்னு விஷயம் கிடையாது. நம்ம உடம்பு ஆரோக்கியமா இருக்கணும் தான் விஷயம். அப்படி பார்த்தா என் உடம்பு ஆரோக்கியமா தான் இருக்கு, எந்த ஒரு பிரச்சனையும் இல்ல.
பிரச்சனை இல்லாமலே புள்ள பிறக்காம இருக்கு. பிரச்சனை இருக்க போய் தானே பிள்ளை பிறக்காம இருக்கு. அதுக்குண்டான வைத்தியம் தானே உங்க ஆச்சியும் பார்த்துட்டு கிடக்கா, நீ ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரி அழுந்துட்டு கிடக்க. என்னமோ எந்த பிரச்சனை இல்லைன்னு சொல்ற. ஆளை ஆவலை பாரு.
இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை? வந்தது வராதுமா எதுக்கு இப்படி சண்டை போட்டு கிடக்கீங்க? என்ன உங்க மாவன் கிட்ட சொல்லணுமோ? அவர் வந்து நல்லா மாங்க மாங்கன்னு 4 கேள்வி கேட்டாருன்னா அப்பதான் நீங்க அடங்குவீங்கன்னு நினைக்கிறேன். அப்படித்தானே?
என் மவன்கிட்ட சொன்னாலும் சரி, பூச்சிங்கிட்ட சொன்னாலும் சரி, உன்னால ஒன்னா புடுங்க முடியாது பாட்டி.
அங்கிள், எதுக்கு இவங்க இப்படி எல்லாம் தேவையில்லாம பேசிட்டு இருக்காங்க? நானும் ஏகப்பட்ட டென்ஷன்ல தலைவலியில வந்திருக்கேன். இந்த ஊர்ல இருந்து அலைச்சல வந்திருக்கேன். இவங்க என்னன்னா வேணும்ட்டு எனக்கு கடுப்பேத்திட்டு இருக்காங்க.
அடியே வாய முடு.
உண்மையை தானே சொன்னேன். உங்களுக்கு பேர பிள்ளைய பார்க்கணும்னு ஆசை இல்லையா? சொல்லுங்க பாப்போம். அதுக்காக தானே பேசிட்டு கிடக்கேன்.
உடம்புல பிரச்சனை இருந்தா மட்டும்தான் புள்ள பொறக்காதுன்னு அர்த்தம் கிடையாது. நம்ம மனசளவுலயும் சந்தோஷமா இருக்கணும். ஆனா நீங்க எங்கேயாச்சும் எங்களை நிம்மதியா விட்டுக்க விட்டுருக்கீங்களா? சந்தோஷமா இருக்க விட்டுருக்கீங்களா? அப்புறம் எப்படி பிள்ளை பிறக்கும்? சும்மா நைய நையின்னு பேசிக்கிட்டு.
அம்மாளி விடுமா, எதுக்கு வந்ததும் வராதுமா அவங்ககிட்ட பேசிட்டு இருக்க? போ உள்ள போய் ரெஸ்ட் எடு முதல்ல.
என்ன இவர் பாட்டுக்கு அமைதியா போறாரு? எப்பவும் எனக்கு முன்னாடிதான் அத்தை கேள்வியை பிடிச்சி கத்து கத்துன்னு கத்துவாரு. இன்னைக்கு கம்முன்னு போறாரு எதுவும் பேசாம.
ஏய் ஏய், என்ன எப்போ உனக்கு வக்காலத்து வாங்குற மனுஷன் இன்னைக்கு வாயை மூடிக்கிட்டு போறாரேன்னு பாக்குறியாக்கா? அவர் மட்டும் இல்ல, இனி உன் புருஷனும் உன் புடியில இருந்து விலகி வந்துருவான் பாத்துக்க. அவன் இப்ப ஏன் புள்ள, மறுபடியும் நாங்க ராசி ஆயிட்டோம்ல.
என்னது ராசியா? அது எப்படி ஈஸியாச்சு?
ஆக வச்சுமுல. எத்தனை நாளைக்கு என் புள்ளைய என்கிட்ட இருந்து பிரிச்சு வைப்பேன்னு நினைச்சேன். அம்மா புள்ள பாசம் அவ்வளவு சீக்கிரத்துல யாராலும் பிரிச்சு வைக்க முடியாதுடி. இவ்வளவு நாளா எவ்வளவு ஓவரா பேசிட்டு கிடந்த, என்னமோ உன் புருஷன் உன் பேச்சு கேட்கறான்னு என்னை எதிர்த்து பேசி அசிங்கப்படுத்தினால, இனிமேட்டு பாரு உனக்கு இருக்கு. இந்த வெடுக்கு வெடுக்குன்னு ஆடுற காலை ரெண்டையும் கடுக்கு முடுக்குன்னு வெடிச்சு கடாசுல என் பேர் அன்னலட்சுமி இல்லட்டி.
ஓவரா அறுது நானா நீங்களானே கூடி சீக்கிரம் தெரிஞ்சிடும். என்னமோ நான் இல்லாத நேரத்துல ஏதோ ஒண்ணு பண்ணி என் புருஷனை உங்க பக்கம் இழுத்து வச்சிருக்கீங்க. கூடிய சீக்கிரம் மறுபடியும் உங்களை பத்தின உண்மை அவருக்கு தெரியும் போது விலகி வருவாரு. அப்புறம் இருக்கு உங்களுக்கு.
பாப்போம் டி பாப்போம், அது என்ன பாப்போம் பாட்டி.
சீ, நான் வீட்டுல இல்லாத இந்த 2 நாள் என்னென்னமோ நடந்திருக்கு போலயே. இந்த மாமியார் கேள்வி இவ்வளவு தைரியமா பேசுறத பார்த்தா அப்ப பெருசா ஏதோ ஒரு சம்பவம் இங்க நடந்திருக்கு போல. ஆச்சி,
சின்ன பொண்ணு, என்னடி எப்படி ஊர்ல இருந்து வந்த?
அதெல்லாம் முதல்ல இருக்கட்டும். நான் இல்லாத இந்த 2 நாள்ல இந்த வீட்டுல என்ன நடந்துச்சு? ஆமா, நீ என்ன காய் கறிக்க போனதா மாமா சொன்னாரு. நீ என்ன கையில ஒணத்தி கொண்டு வராம வந்திருக்க? எங்க போயிருந்த?
காய் கடைக்கு போனேன்னு சொன்னேன், ஆனா போயிருக்குன்னு சொல்லலையே. பக்கத்து வீட்டுல உட்காந்து கதை பேசிட்டு கிடந்தேன்.
ஆரம்பிச்சுட்டு எங்கேயும் வந்து உன் வேலைய கதை பேசலன்னா உனக்கெல்லாம் நிம்மதி தூக்கம் வராது போல.
சரிட்டி, அதெல்லாம் இருக்கட்டும் விடு. நான் ராணிக்கு புள்ள பிறந்துச்சா என்ன குழந்தை எப்படி இருக்காவோ?
அதெல்லாம் நல்லபடியா பிறந்துச்சு. ஆம்பளை பிள்ளை தான் பிறந்திருக்கு. அவங்க அம்மா வீட்டுல தான் கிடக்காங்க. சரி அதை விடு. ஆமா, இங்க என்ன நடந்துச்சு அதை சொல்லு. நான் வந்ததும் உள்ள வந்ததும் வராதுமா. என் மாமியார் என்னை பார்த்து ரொம்ப நக்கலா பேசிட்டு போகுது.
ஓ அதுவா, அந்த குடுமி ஏன்டி எப்படி கேக்குறவா? இந்த பாரு, நல்லா தண்டி கடந்துச்சு உன் மாமியாரு. நாலு வேளை சோத்து நல்லா நங்கு நங்குன்னு சாப்பிட்டுக்கிட்டு திடீர்னு போர்வை ஈத்து போட்டுக்கிட்டு உடம்பு முடியலன்னு அப்படியே ஒரு வேஷத்தை போட்டு பிடிச்சி உன் புருஷனை நம்பிக்கிட்டு அம்மா அம்மானே அழுதுகிட்டு அவர் பக்கம் போயிட்டாரு.
ஓ, வேஷத்தை போட்டுதான் என் புருஷன் அவங்க பக்கம் இழுத்தாங்களோ? அந்த கிழவி என்னைய பார்த்து நான் வெளி வேஷம் போடுறேன்னு சொல்லுது.
ஆமா முடியா, ஆனா சும்மா சொல்லக்கூடாது. உன் மாமியார் நல்ல சாமியார் மாதிரி வேஷத்தை போட்டுக்கிட்டு சாதுரியமா தந்தூரியமா எல்லாத்தையும் பேசியே கவுத்து விட்டாங்க பாத்துக்க. உன் புருஷனா டக்குன்னு நம்பி விட்டாரு. ஆயிரம் இருந்தாலும் அவங்க அம்மா இவரு பெத்த புள்ளியாச்சே, அது எப்படி பிரிக்க முடியும் சொல்ல. இது மட்டும் இல்ல, இன்னும் எக்கச்சக்க விஷயம் நடந்து கிடக்கு. வா வா, இங்க நின்னு பேசிட்டு கிடந்தோம்னா உன் மாமியார் காலைல ஊஞ்சிச்சுன்னு வச்சுக்கோ, அப்புறம் கத்து கத்து கத்துவாங்க. உள்ள போய் கட்டுல உட்காந்துட்டு பேசுவோம் வா.